ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Dhanush அவர்கள் வந்து தன்னோட படத்துக்காக 4 கோடியில் செட் ஒன்று போட்டிருக்காரு. அந்த செட்டை வந்து JanaNayagan படத்துக்காக கொடுத்துருக்காரு அப்படிங்கிற நியூஸ் தான் இப்போ வந்து பரவலாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. JanaNayagan படத்துக்காக பாடல் வந்து ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பாடலுக்கு வந்து இந்த செட்டு வந்து தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Dhanush அவர்கள் வந்து இந்த செட்டை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் குபேரா ஆடியோ லாஞ்சில் Dhanush அவர்களும் தளபதி அவர்கள் வந்து எப்படி பேசியிருந்தார் அப்படிங்கிறதையும். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லாவே மெயின்டைன் ஆச்சு. ஸோ மெர்சல் ஆடியோ லாஞ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா Dhanush அவர்கள் வந்து தளபதியோட விஜய் ஃபங்க்ஷனுக்கு வந்து அட்டன் பண்ணியிருப்பார். ஸோ அப்போயும் வந்து அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணது வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. இப்போ இதை வந்து பண்ணியிருக்கும் போது அவங்களோட பாண்டிங் வந்து நல்லாவே தெரியுது, செம்ம பாண்டிங்காக இருக்குது. ஸோ தளபதி அவர்களுக்கு வந்து இந்த JanaNayagan படத்தோட பாடல் படப்பிடிப்புக்கு வந்து அவரோட செட்டை வந்து Dhanush அவர்கள் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரீசன்ட் நியூஸில் வட சென்னையோட யூனிவர்ஸுக்குள்ளே எஸ்டிஆர் அவர்கள் நடிக்கிற படத்தோட வெற்றிமாறன் வந்து கேட்டிருக்காரு. அதுக்குமே வந்து என்ஓசி கொடுத்துருக்காரு Dhanush அவர்கள். ஸோ அதுக்குமே எந்த ஒரு இதுவுமே கிளைம் பண்ணல அவர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Dhanushோட அடுத்த படம் வந்து ஹெச் வினோத் அவர்கள் தான் டைரக்ட் பண்ண போறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த படத்துக்கு வந்து இந்த செட்டை யூஸ் பண்ணலாம்னு சொல்லி இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள் வந்து திங்க் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ பட் ஆனால் வந்து இப்போ வந்து JanaNayagan படத்தோட சாங் ஷூட்டிங்க்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் Dhanush அவர்கள்ட்ட கேட்டிருக்காரு. ஸோ Dhanush அவர்களும் வந்து ஓகே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சாங் வந்து எடுத்துட்டாங்களா, எடுத்த பிறகு இந்த நியூஸ் வந்திருக்கா, இல்லை இன்னும் எடுக்க வேண்டியிருக்கான்னு தெரில. பட் ஆனால் JanaNayagan ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக இன்னும் முடியலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து இந்த ஷூட்டிங் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த நியூஸ் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.